அறம் செய விரும்பு என்று ஔவையார் ஆ என்று தொடங்கும் முதல் பாடலை அவர் எழுதியுள்ளார். அறம் செய விரும்பு. அறம் என்பதே தர்மம்தான். தர்மத்தை நாம் விரும்பி செய்ய வேண்டும் என்பதுதான் பொருள். திருக்குறள் முதல் குறளில் எப்படி சொல்கிறார் என்றால், அறத்தை எப்படி வலியுறுத்துகிறார் என்றால், புத்தம் எதை சொல்கிறது என்றால், தம்மம் சரணம் கச்சாமி என்கிறார். தர்மத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதுதான் அதன் பொருள். தம்மம் என்றாலே தர்மம்தான். சரணம், சரணம் என்றால் காலில் விழுவது அல்ல, அதை நான் ஏற்றுக்கொண்டேன் கச்சாமி என்கிறார். சீடர்களுக்கு சொன்னதுதான் தம்மம் சரணம் கச்சாமி. அறம், பொருள், இன்பம் என்று திருக்குறளில் இந்த மூன்றைத்தான் அவர் வலியுறுத்துகிறார். அறத்தை முதல் வைக்கிறார். ஆனால் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அன்னையை முதன் நிறுத்தி சொல்கிறார்கள். தெய்வம் என்று வரும்பொழுது யார் முதலில் என்பது அன்னைதான். அடுத்த அடுத்த நிலையில் இருப்பது பிதா, தாய், அடுத்தபடியாக தந்தை. எனவே அறம் செய்ய விரும்பு என்றால் நாம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு தர்ம செயலை செய்ய வேண்டும். தர்மம் என்றால் எல்லாவது நாம் கொடுப்பது மட்டுமல்ல, பிறரை விரும்ப பிறருக்கு விரும்பாத வகையில் எந்த செயலையும் செய்யக்கூடாது, துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது, பேசக்கூடாது, எழுதக்கூடாது என்பதுதான் அதில் அடக்கம். எனவே அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், அப்படித்தான் சொல்கிறார். எனவே இதை நாம் தெரிந்து கொண்டால், அறத்தை பற்றி நினைத்தால், யாருக்கும் துன்பம் தராத செய்கைகளை செய்தால் அதுவே தர்மமாகும்.